வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் அருமைநாதர் இயேசு கிறிஸ்துவின் ஈடுநேற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம வேதாகமத்தில் உள்ள சுவாரஸ்யமான ஆச்சரியமான தலைப்பின் கீழாக நம்ம வேத பாடங்களை படிக்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க நம்முடைய அருமை சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க, அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாதவன், இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல இன்றைக்கு வழிவிலகி போனவர்கள் என்ற தலைப்பின் கீழாக நாம் பார்க்க போறோம். வழிவிலகி போனவர்களில் மூணு பேருடைய ஃபோட்டோவை நான் உங்களுக்கு காட்ட போறேன்.
சரி.
இந்த மூன்று ஃபோட்டோவையும் உங்களுடைய மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். முதலாவது ஃபோட்டோ யாருடைய ஃபோட்டோங்கிறத நான் சொல்கிறேன்.
ம்.
யார் அப்படின்னா நகோமி. இந்த ரூத்தின் மாமியாராக இருக்கக்கூடிய நகோமியை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, வைத்துக்கொள்ளுங்க.
சரி.
இந்த நகோமி பெத்லகேம் என்ற ஊரிலிருந்து மோவாப் தேசத்துக்கு போனதை பார்க்க முடிகிறது. பெத்லகேம்ல இருந்து மோவாப் தேசத்துக்கு போனாங்க. பெத்லகேம் ஊர்ல பஞ்சம், ஆனாலும் ஆண்டவர் அவர்களை சந்தித்திருப்பார். ஆனா அவங்க அந்த பஞ்சத்தின் காலத்தில் பெத்லகேம்ல இருந்து எங்க போயிட்டாங்கன்னா புறஜாதியர் வாழக்கூடிய மோவாப் தேசத்துக்கு போயிட்டாங்க.
ம்.
இந்த பெத்லகேம்ல தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த ஊருங்கிறத மறந்துடக்கூடாது. தாவீது பிறந்த ஊரு இந்த பெத்லகேம்ங்கிறதையும் மறந்துடக்கூடாது.
சரி.
இந்த பெத்லகேமை விட்டு மோவாப் தேசத்துக்கு போனார்கள் என்பதை பார்க்க முடிகிறது.
ம்.
இந்த நிகழ்வை ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ரூத் முதலாம் அதிகாரம் வாசித்தா நாம தெரிந்து கொள்ளலாம்.
சரி, போகலாம்.
சரி, அடுத்த போட்டோ போலாமா? போகலாம். இந்த போட்டோ யாருன்னா யோனா தீர்க்கதரிசிய ஒரு போட்டோ என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இவர் எந்த ஊர்ல இருந்து எந்த ஊரு போனாரு, போக ஆசைப்பட்டாரு அப்படின்னா நினிவேக்கு போக வேண்டும் என்ற ஆண்டவர் சொன்னார்.
ம்.
ஆனால் இவர் தர்ஷீஷுக்கு போனதாக, கப்பல் ஏறினதாக வேதாகமத்தில் வாசிக்கிறோம்.
சரி.
அப்ப நினிவே ஆண்டவருடைய பிரியமான ஆண்டவருடைய சித்தமாக இருந்தது. ஆனால் இவர் தர்ஷீஷுக்கு போனதை பார்க்க முடிகிறது.
ம்.
இந்த காரியங்களை யோனா முதலாம் அதிகாரம் வாசித்தால் நாம் தெரிந்து கொள்வதை பார்க்க முடிகிறது.
சரி.
சரி, அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா இது ஓமையில் வரக்கூடிய ஒரு நிகழ்வு. மூணாவது போட்டோவை ரொம்ப கவனமா நம்ம என்ன பண்ணணும், கேட்கணும்.
ம்.
இந்த மூணாவது போட்டோ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிந்த ஒரு ஓமை. என்ன ஓமை அப்படின்னா நல்ல சமாரியன் ஓமை.
சரி.
அதுல ஒரு மனிதன் ஒருவர் வருகிறார்.
ம்.
அவர் எருசலேம்ல இருந்து எரிகோவை நோக்கி பயணப்படுவதை பார்க்க முடிகிறது.
சரி.
எருசலேம்ல இருந்து எரிகோவுக்கு போவதை பார்க்க முடிகிறது.
எரிகோக்கு
இந்த எருசலேம்ல இருந்து எரிகோவுக்கு போகும் வழியில் என்ன நடக்கிறதுங்கிறத நம்ம மீதமான நேரத்துல என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம்.
பார்த்துடலாம். சரி.
இப்போ மூணு போட்டோ பார்த்தோம்.
ம்.
முதல்ல நகோமி பார்த்தோம், அவர்களுடைய குடும்பம் பெத்லகேமிலிருந்து மோவாப் தேசம் போனது.
ம். சரி.
இரண்டாவது போட்டோ யோனா எங்கே போக வேண்டும்? நினிவே போக வேண்டும். தர்ஷீஷுக்கு போனார்.
ம்.
மூன்றாவது போட்டோ, ஒரு கள்ளர் கையில் அகப்பட்ட மனிதன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போனான் என்பதை பார்க்க முடிகிறது.
எரிகோக்கு போனான்.
இவங்கெல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு என்ன பண்றாங்க, போனாங்கிறத பார்க்கிறோம்.
போறாங்க. சரி.
நம்முடைய தலைப்பு வழி விலகி போனவர்கள்.
ம்.
வழி விலகி போனவங்களுக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, இவங்களுக்கும் அந்த வழி விலகி போனதுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது.
ம்.
என்னன்னு பார்க்கலாமா?
சரி. பார்த்துடலாம்.
நிச்சயமா. இந்த நகோமியும் நகோமியின் கணவனாகிய எலிமெலேக்கும் இவர்களுடைய இரண்டு ஆண் பிள்ளைகள் கிளியோன், மக்லோன் என்று பார்க்கிறோம்.
ம். சரி.
இந்த குடும்பம் பெத்லகேம்ல இருந்து எங்க போனாங்கன்னா மோவாப் தேசத்துக்கு போனாங்க.
ம். சரி.
இவங்க வழி விலகி போனாங்களா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம்.
ம்.
இவங்க வழி விலகி போனதற்கான ஒவ்வொரு போட்டோவையும் எடுத்து நான் அதன் விளைவு என்னங்கிறத சொல்ல போறேன்.
சரி.
இந்த முதலாவது போட்டோவை எடுத்துக்கலாம்.
ம்.
நகோமி இவங்க குடும்பமா பெத்லகேம்ல இருந்து எங்க போனாங்க அப்படின்னா மோவாப் தேசத்துக்கு போனாங்க.
சரி. ம்.
ஆனா அந்த மோவாப் தேசத்தில் என்னவாயிற்று என்றால் எலிமெலேக்கு மரணத்தை அடைகிறார்.
ம்.
பத்து வருடம் பிற்பாடு கிளியோன், மக்லோன் என்று தன்னுடைய இரண்டு மகன்களையும் மோவாப் தேசத்தில் இழக்க கொடுப்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
இங்கேயாவது பெத்லகேம்ல உணவில்லைன்னு தான் போனாங்க.
சரி.
ஆனாலும் உணவில்லாத போதும் பெத்லகேம்ல ஆண்டவர் சந்தித்திருப்பாரு.
ம்.
ஆனா இவங்க மோவாப் தேசத்துக்கு போய் தன்னுடைய கணவனையும் இழந்துட்டாங்க, தன்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் இழந்துட்டாங்க.
சரி. ம்.
அப்ப மரண பிரச்சனையை நகோமி சந்தித்ததை பார்க்க முடிகிறது. இது பெத்லகேமிலிருந்து வழிவிலகி மோவாப் தேசத்தில் போனதற்கான ஒரு காரணமாக இருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
ஆமாவா இல்லைங்களா?
ஆமா.
நிச்சயமா. அடுத்ததா பாத்தீங்கன்னா யோனா.
ம்.
ஆண்டவருடைய சித்தம் எங்க போகணுங்கிறதுனா நினிவேக்கு போகணும்.
சரி.
ஆனா அவர் தன்னுடைய இதயத்தில் என்ன நினைத்தார் என்றால் தர்ஷீஷுக்கு போகும்படியாக கப்பல் ஏறினார்.
சரி.
கப்பல் ஏறி அது காற்று அடித்து பிரச்சனைகள் வந்து, அந்த பிரச்சனை என்ன பிரச்சனைனா தூக்கி அவரை கடல்ல போடுற அளவுக்கு மரண பயத்தை பார்க்கக்கூடிய அளவிற்கான ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு.
ம். ஆமா.
அப்ப இவரும் பாத்தீங்க அப்படின்னா ஆண்டவருக்கு பிரியமான அந்த நகரத்தை விட்டு வழி விலகி வேறு ஊருக்கு போகும்போது என்ன ஃபேஸ் பண்றாரு?
ம். ம்.
பிரச்சனை ஃபேஸ் பண்றாரு.
பிரச்சனைய ஃபேஸ் பண்றாரு.
முதல்ல பெத்லகேம்ல இருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்த ஊர்ல இருந்தே அவங்க வழி விலகி போய் மோவாப் தேசத்துல இருக்கும்போது மரண பிரச்சனையை சந்திச்சாங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
இங்க யோனாவை பார்க்கும் போதும் ஆண்டவருடைய சித்தமுள்ள ஊரை விட்டு மற்றொரு ஊருக்கு போகும்போது மரண பிரச்சனையை சந்திக்கிறார்.
ம். ம். சந்திக்கிறாரு. ம்.
அதே மாதிரி இந்த ஓமை, என்ன ஓமை?
சரி.
நல்ல சமாரியன் ஓமையிலும் கூட ஒரு மனிதன் எங்க இருந்து போறாப்ல அப்படின்னா எருசலேம்ல இருந்து எரிகோவுக்கு போறாரு.
சரி. ம். சரி.
எருசலேம் என்பது பரலோகத்தின் தேவன் வசிக்கக்கூடிய ஒரு ஊர் என்பதை நாம் ஆவிக்குரிய ரீதியில் எடுத்துக்கலாம்.
சரி.
எரிகோ என்பது நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
எரிகோ கோட்டை சுத்தி வந்து விழுந்தது என்பதை பார்க்கிறோம்.
அழிச்சிட்டாங்க. ஆமா.
இது சாபத்திற்கு உட்பட்ட பட்டணம் என்பதையும் நாம பார்க்கிறோம். இப்படி ஆண்டவர் வசிக்கக்கூடிய எருசலேம் நகரத்தை விட்டு எரிகோவை நோக்கி, சாபத்தை நோக்கி பயணிக்கும் போது என்ன ஏற்படுகிறது என்றால், அதுவும் கள்ளர் கையில் அகப்பட்டு மரணம் நேரிடுகின்ற சூழ்நிலை உண்டாகும் அளவிற்கு குற்றுயிராக விட்டு போனார்கள் என்று வேதாகமம் கூறுகிறது.
ம். சரி.
அப்ப இங்கேயும் எருசலேமிலிருந்து வழி விலகி எரிகோவுக்கு போகும்போது ஒரு மரண பிரச்சனையை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
அப்படி பார்க்கும்போது இந்த மூணு போட்டோவையும் வச்சு பாருங்க.
ம்.
இது கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆவிக்குரிய பாடம் என்னன்னா, எப்போ நாம ஆண்டவர் சமூகத்தை விட்டு வழி விலகி போகிறோமோ, ஆண்டவருடைய சித்தத்தை விட்டு வழி விலகி போகிறோமோ, ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட்டு, எருசலேம்ங்கிறது ஆண்டவருடைய பிரசன்னம், கரெக்டா இல்லையா?
ஆமா. ம். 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 ஆமா, ஆமா.
ஆஹ் நினிவேங்கிறது ஆண்டவருடைய சித்தம், ஆமாவா இல்லையா?
ம். ஆமா.
ஆஹ் பெத்லகேம் என்பது ஆண்டவர் போஷிக்கக்கூடிய இடம்.
ஆமா.
ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவருடைய சித்தம், ஆண்டவர் வசிக்கும் இடத்தை விட்டு வழி விலகி போகும்போது நமக்கு பிரச்சனைகள் வரும்.
சரி. கண்டிப்பா.
அப்ப இதுதான் இந்த புகைப்படங்கள் நமக்கு காட்டக்கூடிய பாடமா இருக்குது.
ம்.
சரி, இப்போ இதுல இருந்து இன்னொரு அழகான விஷயத்த நம்ம படிக்க போறோம். இதுல என்ன படிக்க போறோம் அப்படின்னா, அதே நகோமி மோவாப்ல இருந்து பெத்லகேமுக்கு வர்றாங்க.
சரி. ம். ஆமா.
பெத்லகேமுக்கு வந்தா ரொம்ப சந்தோஷமான விஷயம் நடக்குது.
ம்.
தன்னுடைய மருமகளாகிய ரூத்துவுக்கு போவாஸ் என்ற மருமகன் கிடைக்கிறான்.
ம்.
பேரப்பிள்ளை பிறக்கிறது, ஓபேத் என்ற பேரப்பிள்ளை பிறக்கிறது.
சரி. ம்.
இப்போ ரொம்ப சந்தோஷமா பெத்லகேம்ல அவங்க இருக்கிறதாக ரூத் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முடிவடைவதை பார்க்க முடிகிறது.
சரி.
அதே நேரத்தில் யோனாவை நம்ம என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
அவரும் எங்க பண்றாரு அப்படின்னா, தர்ஷீஷ்ல இருந்து ஆண்டவர் அவரை அப்படியே அலைக்கா ஒரு பெரிய மீன் மூலமாக நினிவேக்கு கூட்டிட்டு வருவதையும் அவர் உயிரை காப்பாற்றுவதையும் பார்க்க முடிகிறது.
நினிவே கொண்டு வந்து விட்டுறாரு.
ஆமாவா இல்லைங்களா?
ஆமா.
இந்த மாதிரி ஆஹ், தவறான வழியிலிருந்து, பிரச்சனையிலிருந்து மறுபடியும் ஆண்டவர் சமூகத்துக்கு வரும்போது பிரச்சனை தீர்வதை பார்க்க முடிகிறதா இல்லையா?
ஆமா.
இதே மாதிரி இன்னொருத்தரும் இந்த போட்டோல இணையறாரு.
சரி.
அவர் ஒரு பிரச்சனையில ஒரு ஊர்ல இருந்தாரு.
ம்.
பிரச்சனை சரியாவதற்காக ஆண்டவருடைய சமூகத்துக்கு, ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு வர்றதை பார்க்க முடியுது.
சரி.
யார் அந்த நபர் அப்படின்னா, அந்த நான்காவது போட்டோ யாருடைய போட்டோ அப்படின்னா, குஷ்டரோகியாக இருந்த நாகமான்.
ம். சரி.
இந்த நாகமான் சீரிய நாட்டு படைத்தலைவன்.
சரி.
அப்ப இவர் சீரியாவுல இருக்கிறாரு.
ம்.
சீரியால என்ன பிரச்சனையில இருக்கிறாருன்னா குஷ்டரோகத்துல இருக்கிறாரு.
சரி.
இப்ப சீரியாவில் பிரச்சனையோடு இருக்கிறார். எங்கே வருகிறார் என்றால் சமாரியாவுக்கு வருகிறார்.
சரி.
இந்த சமாரியாவில் யார் இருக்கிறார் என்றால் எலிசா தீர்க்கதரிசி இருக்கிறார்.
ஆமா.
எங்கே எலிசா தீர்க்கதரிசி இருக்கிறாரோ அங்க ஆண்டவருடைய பிரசன்னமும் என்ன பண்ணும், இருக்கும்.
நிச்சயமா இருக்கும்.
அப்ப சீரியாவிலிருந்து சமாரியாவுக்கு வருகிறார்.
ம்.
இங்க சமாரியாவில் பார்த்தால் என்ன இருக்கிறது, என்ன நடக்கிறது என்றால் எலிசா தீர்க்கதரிசியினுடைய வார்த்தைகளை கேட்டு அங்கே யோர்தான் நதியில் ஸ்நானம் செய்த பிற்பாடு சுகமடைந்து செல்வதை பார்க்க முடிகிறது.
ம். ம். சரி. சரி.
அப்ப வழி விலகி போகும்போது பிரச்சனை வரும், கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கும்போது பிரச்சனை தீரும் என்ற அழகிய பாடத்தை இந்த நான்கு புகைப்படங்களும் நமக்கு காட்டுகிறது.
ம்.
நகோமியை பற்றி படிக்க ரூத் ஒன்றாம் அதிகாரம் மற்றும் நான்காம் அதிகாரம், யோனாவை பற்றி படிக்க யோனா முதலாம் அதிகாரம், நல்ல சமாரியன் உவமையை பற்றி படிக்க லூக்கா பத்தாம் அதிகாரம், நான்காவதாக நாகமானை பற்றி படிக்க இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம்.
ம். சரி. ம். சரி.
இதையெல்லாம் வாசித்து படித்தால் இந்த போட்டோவெல்லாம் பார்த்து நாம தெரிந்து கொள்ளலாம். நாம கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடம் என்னன்னா, நாம யாராவது ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட்டு, சமூகத்தை விட்டு, அவருடைய ஆலயத்தை விட்டு போகக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்றீங்களா? அதனால தான் உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருது. அதை மறுபடியும் அந்த பிரச்சனை தீரணும்னா அந்த இடத்துலயே இருக்கிறது பிரச்சனை தீராது.
ம்.
மறுபடியும் ஆண்டவருடைய சமூகத்துக்கு பிரசன்னத்துக்கு வரணுங்கிறது தான் நாம கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
சரி. ரொம்பவே ஒரு ஆச்சரியமான தகவல் சகோதரரே. இப்படியும் வேதாகமத்துல சத்தியத்தை நம்ம படிக்க முடியுமா அப்படின்றத ரொம்ப புரியும்படியாக சொல்லிக் கொடுத்தீங்க. இது நிச்சயமாக பார்வையாளருக்கு ரொம்பவே உதவியா இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த சத்தியமானது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.